Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஷார்ட் செயின், அதுவும் கம்மி ரேட்டில் சூப்பராக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் மாடல். இது ரெகுலர் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் ஒரு 6 மந்த் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். 150. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டாலர் ஸ்டோன் வச்ச மாதிரி, அப்புறம் வந்து ஜென்ஸ் மாடல் இருக்குது. அடுத்து வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பால் வச்ச மாதிரி இருக்குது. நிறைய டாலரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் வேணுங்கன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து நிறையா அனுப்பி விட்றேன். கலெக்ஷன்ஸ் நிறையா அனுப்பி விட்றேன். இதில் இருக்க மாடல் எல்லாமே வந்து 150 தான். இது தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பவுன் மதிக்கத்தக்க முறுக்கு செயின். நல்லா கனமாக பார்வையாக இருக்கும். குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். பார்க்க அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1250, 24 இன்ச் சைஸு. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து வந்து செயின் வந்து மைக்ரோலே வந்து குவாலிட்டியாக உள்ளது. 1 இயர் கேரண்டி உள்ளது ஷார்ட் செயின்லேயே. இதில் எந்த மாதிரி மாடல் இருக்குன்னா இந்த ப்ளைன் மாடல் இருக்குது. இது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இது வந்து 1 இயர் கேரண்டி உள்ளது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இந்த மாடல் 350. அடுத்து இந்த மாடல் வந்து 300. அப்புறம் வந்து 300, 350, 250 இந்த மூணு ரேட்டில் இருக்குது. இதில் இருக்க மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.